வணக்கம், welcome to kikku Papa channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இது பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு வச்சு செய்கிறோங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பவுலில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சுட சுட இருக்கும்போதே இதை ஆட் பண்ணுங்க. அதனால் ஃபஸ்ட்டே இது ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி துண்டளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. அதோட மேலோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரிமூவ் பண்ணும்போது பார்த்து சீவுங்க, ஏன்னா கை கட் பண்ணிக்க போகிறீங்க, அதனால் பத்திரமா சீவுங்க. ஃபஸ்ட்டு அது 2 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. கட் பண்ணது கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தான் தெரியும். அப்புறமா அது 4 துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீவுறது அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். 4 பீஸில் ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டியிருக்கேனுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி ஒரே மாதிரியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக போட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மெலிசாக போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஷேப்பில் வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி இருக்குங்க நான் செஞ்சது. இது பார்த்திங்கன்னா 2-3 பொருள் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரே பொருளை வச்சு செய்யக்கூடியதுங்க. இந்த மரவள்ளி கிழங்கு மட்டும் இருந்தால் போதும். பேனில் இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கும்போது ஆட் பண்ணுங்கள். ரொம்ப கொதிக்கிற டைம்லலாம் ஆட் பண்ணக்கூடாதுங்க. மிதமான சூட்டில் இருக்கும்போது ஆட் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு வந்து பெரிய பேனாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கடாயிலலாம் போட்டிங்கன்னா 2 டைம்ஸ் அந்த மாதிரி போட்டு எடுக்க மாதிரி இருக்கும். ஒரே டைம் போட்டு எடுக்கிற மாதிரி நல்லா பெரிய பேனாக எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா 2 நிமிஷம் அந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். கடையில் நம்ம வாங்கி சாப்பிடுவோங்க, அந்த மாதிரி கலரில் வருங்க. வந்ததுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் இருத்துட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஓவரால் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட எடுக்காதுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. இதை வந்து அப்படியே வந்து ஆறுனதுக்கப்புறம் கூட குட்டீஸ்க்கு கொடுக்கலாம். நீங்கள் வந்து மிளகாத்தூள் உப்பு போடாமையே கூட கொடுக்கலாங்க. ஆனால் அது போட்டு சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, கடை ஃபீல் கொடுக்கும், அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டேங்க. அது சூடாக இருக்கும்போதே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த மிளகாத்தூள் உப்பையே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுருங்க. குலுக்கும் போதே தெரியும் பாருங்கள், நல்லா சவுண்டு வருது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அவ்வளோதாங்க. மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்த்தீங்க. ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது போல் செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். நார்மலாக நம்ம கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு செய்கிற மாதிரியும் இருக்கும். வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.